அனைவருக்கும் வணக்கம் ஐயா. உங்கள் சக்திவேல் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் வந்து கால பைரவருடைய ஆலயத்தையும் அவருடைய திருவுருவத்தை தான் நாம் பார்த்துட்டு இருக்கிறோம். மற்ற நாட்கள் போகிறோம் அப்படின்னா, ஒரு விசேஷமான நாட்களில் போகிறோம் அப்படின்னா பல அலங்காரம் பண்ணி அவருடைய திருவுருவத்தை மறைச்சிருவாங்க. ஒற்றை மாலையில் முழுமையாக பார்க்கக்கூடிய கால பைரவருடைய திருவுருவத்தை, முழுமையான உருவத்தை கண்குளிர பார்த்து ரசிக்கணும்னு நினைக்கிறவங்க வீடியோவை முழுமையாக பாருங்க. இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னா, நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் இருந்து பட்டணங்கிற கிராமத்தில் தான் இந்த அழகான ஆலயம் அமைஞ்சிருக்குதுங்க. நிறையா பேர் வந்து காலபைரவருடைய கோயில் வீடியோ ஒன்று போடுங்கன்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காகத்தான் ஒற்றை மாலையில் அவருடைய திருவுருவத்தை அழகுள்ள காட்சியாக போட்டிருக்கிறேன். பார்த்து கண்குளிர ரசிங்க. முடிஞ்சால் இந்த கோயிலுக்கு கட்டாயம் போய் வாங்க. மீண்டும் ஒரு உண்மை சம்பவத்தோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.